2 நாள் அரசுமுறை பயணமாக தமிழ்நாட்டுக்கு நரேந்திர மோடி அவர்கள் வர்றாரு. இந்த பசியில கிடந்தவனுக்கு பிரியாணி பொட்டலத்தை கொடுத்த மாதிரி திமுக ஊபி சைனாக்கள் கூட்டம்லாம் சோத்துக்கு வழி இல்லாம இந்த சனி ஞாயிறுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நம்ம எது பண்ணாலும் கறிக்கஞ்சி போட மாட்டேங்கிறாங்க அறிவாலயத்தில் வர வர அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு தகுந்தாற் போல இந்த அறிவிப்பு வரவும் நம்ம கருப்பு கொடி காட்ட போறோம் அப்படின்னு சொல்லி அறிவாலய வாசல்ல நின்னா போதும், சனி ஞாயிறு இந்த வீக்கெண்டை நல்லா ஓட்டிடலாம், கறிக்கஞ்சி போடுவாங்க, நல்லா வலிச்சு வலிச்சு திங்கலான்னு ஹைனாக்கள் கூட்டம் ஒரு பக்கம் காத்திருக்கு. இன்னொரு பக்கம் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ், விசிகா, மதிமுக, கம்யூனிஸ்டுகள் போன்ற கட்சிகள் எல்லாம் எப்ப மோடி இங்க வந்தாலும் நாங்க வச்சு செய்ய காத்திருக்கோம், அப்படி வச்சு செஞ்சா எங்களுக்கு 2 சீட்டு 4 சீட்டு ஒரு சீட்டு கூட கிடைக்குமா அப்படின்னு ஒரு நம்பிக்கையில அவங்க இருக்கிறாங்க. இவங்களே இப்படி இருக்கும் பொழுது திமுகவினுடைய தலைமை பாஜகவுக்கு நேரடி எதிரி, மோடிக்கு வந்து நேரடி எதிரியாக ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு. அவர் சும்மா இருப்பாரா? அதுவும் இல்லாம எங்க வர்றாரு? தூத்துக்குடிக்கு வர்றாருங்க. தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் யாரு? அங்க இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் யாரு? எங்க அக்கா கனிமொழி. கடந்த ஆட்சியில அதிமுக ஆட்சியில இருக்கும் பொழுதே எங்க அக்கா கனிமொழி போராட்டம் பண்ணி கருப்பு கொடி காமிச்சு கருப்பு பலூன் விட்டு ஒரு செவுத்தை வந்து உடச்சிக்கிட்டு பின்னங்கால் பிடரி அடிக்க ஓடினாரு நாட்டின் பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அப்படின்னு பேரு பெற்றவங்க அக்கா கனிமொழி. அவங்க தொகுதிக்குள்ள இதெல்லாம் நடக்குமா? விட்டுருவாங்களா அவங்க? என்னடா இது கருப்பு கொடிக்கு மறுபடியும் வேலை வந்துருச்சா அப்படின்னு திமுக ஊபிஸ் நினைக்கலாம். ஆனா ஐயா ஸ்டாலினோட மனநிலை என்னன்னா, மறுபடியும் வெள்ளை கொடைக்கு வேலை வச்சிருவாங்களோ. அனைத்துலகளுக்கும் அசுரனின் வணக்கம். தமிழ்நாட்டுக்கு அரசு முறை பயணமாக நாட்டின் பிரதமர் வந்தாலும் எப்படி வந்தாலும் எந்த ரூபத்தில் வந்தாலும் திமுக எதிர்க்கும் அப்படிங்கிறது தான் கடந்த கால வரலாறு. ஆனா இந்த தடவை திமுக அந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்குதா? கருப்பு கொடி உண்மையிலுமே அவங்க காட்ட போறாங்களா? காங்கிரஸ் அறிவிச்சிருக்கு, செல்வ பெருந்தகை அறிவிச்சிருக்காரு, நாங்க கருப்பு கொடி காட்ட போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஆனால் திமுகவினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? முன்னாடி நான் சொன்னது போல திமுக வந்து உண்மையிலுமே எதிர்க்கும் அப்படின்னு ஐநாக்கள் கூட்டம் நம்பினது போல நாங்களும் நம்பினோம். ஆனா நமக்கு தெரியும் பாருங்க, இவங்க எப்பவுமே உருட்டு மன்னன்ல பெரிய மன்னங்க. அப்ப இவங்க உருட்டிட்டு டப்புன்னு உளுந்து கீழே பழுந்து உருண்டு காலில் உளுந்து கெஞ்சிருவாங்க. அப்படித்தான் ஏற்கனவே வெள்ளக்குடையை கொண்டு போய் பிடிச்சாப்புல, புத்தகம்லாம் பரிசா கொடுத்தாப்புல, கேட்டா புரோட்டா கால்னாப்புல. அது என்ன புரோட்டாவோ தெரியல. அப்படி நாட்டின் பிரதமர் இங்க வர்றாரு, தூத்துக்குடிக்கு வர்றாரு, விமான நிலையத்தை திறக்க வர்றார். சரி, விமான நிலையத்தை திறக்க வர்றவரு எத்தனை மணிக்கு வர்றாரு அப்படின்னு பார்த்தா இரவு 7:50க்கான். என்னங்கடா டேய், ஜிஎஸ்டி போட்டாலும் நைட்டில் தான் போடுறீங்க, பண மதிப்பிழப்பு அப்படின்னாலும் நைட்டில் தான் போடுறீங்க, எந்த புதிய திட்டத்தை புதிய அறிவிப்பை கொடுத்தாலும் நைட்டில் தான் கொடுக்குறீங்க, இப்போ விமான நிலையம் திறந்தாலும் அதுவும் நைட்டில் தான் திறப்போம் அப்படிங்கிறீங்களே, நீங்கள் யாரு தான்டா? ஏன்டா நைட்டு மட்டும்தான் உங்களுக்கு மூளை வேலை செய்யும், மற்ற நேரத்துலலாம் எதுவுமே வேலை செய்யாதா? அப்படி இரவுல தான் திறந்து வைப்பாராம். சரி, இன்னைக்கு நீங்க திறந்து வைக்கிறீங்க, நாளைக்கு அது பயன்பாட்டுக்கு வருமா? இப்ப திருச்சி விமான நிலையம் ஏற்கனவே நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்தது தான். அது திறந்த அடுத்த நாளே உங்களுக்கு பயன்பாட்டுக்கு வந்துச்சா? மக்கள் பயன்பாட்டுக்கு கொடுத்தாங்களா? இல்ல, 6 மாசம் கழிச்சு. அப்ப நாளைக்கு தூத்துக்குடியில திறக்கிறீங்கல்ல, அது வருமா அப்படின்னா அதுவும் இன்னும் 5 மாசம் ஆகுதோ 6 மாசம் ஆகுதோ. எதுக்கு இந்த வெட்டி விளம்பரம்? 6 மாசம் கழிச்சு நீங்க வந்து பொறுமையா திறக்கலாமே. இதை கேட்டா நேரம் இல்லையா?
யாருக்கு? ஐயா நரேந்திர மோடிக்கு டைம் இல்லை. ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாக, சிங்கப்பூர்ல அவங்க கூப்பிட்டாக அப்படின்னு சொல்லி வெளிநாடுகளில் இருக்கிற தலைவர்கள் எல்லோரும் இவரை அழைக்கிறாங்களாம் வெளிநாட்டுக்கு. வாங்க, எங்க நாட்டுக்கு வாங்க, எங்க நாட்டில் நீங்க கால் பதிச்சிங்கன்னா எங்க நாடு அப்படி பொன்னா விளையும், நீங்க வந்து காலை மட்டும் வச்சீங்கன்னா அங்க வந்து தங்கமா விளையும் அப்படிங்கிற அளவுக்கு இவரை வந்து வெத்தலைப்பாக்கு வச்சு எல்லாரும் அழைக்கிறாங்களாம். நரேந்திர மோடியை வந்து நாடு முழுக்க கூப்பிடுறாங்க, உலகம் முழுக்க கூப்பிடுறாங்க, உலகம் போற்றும் தலைவராக மாறிவிட்டார் அப்படின்னு இவங்களே ஒரு புருடாவை கிளப்பி விடுறது. அப்படி நேரம் இருக்கிறப்ப வந்து திறந்து விடுறோம். இப்போ மயில மாம்சம் தான் சொன்னாப்ல, எனக்கு ஒரு அக்கா பொண்ணு இருக்கு அப்படின்னா நான் தாய்மாமன் சீரு செய்யணும், வயசுக்கு வந்தால் குச்சி கட்டணும், அதனால எனக்கு நேரம் இல்லை பாரு, அதனால நான் இப்போ குச்சியை கட்டிட்டு போயிடுறேன், அது எப்போ வயசுக்கு வருதோ வரட்டும், வந்து குச்சிக்குள்ளே உட்காந்துக்கட்டும் அப்படிங்கிறது போல தான் நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அது எப்போ திறக்கிறாங்களோ அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நான் திறந்து விட்டு போயிடுறேன் அப்படின்னு திறந்து விட்டு போறாராம். எங்கள் அக்கா கனிமொழியை நீங்கள் இதில் கூப்பிடுவீங்களா மாட்டீங்களா, எங்கள் அக்கா கனிமொழி இதில் பங்கேற்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்கும் பொழுது திமுக தலைமை ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுச்சு. அந்த அறிவிப்பை வெளியிடுறதுக்கு முன்னாடி, ஐயா ஸ்டாலின் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி, திமுகவுக்கு அண்டா தூக்குறவன், இந்த சொம்பு தூக்குறவன், இந்த குண்டா தூக்குறவன், இவங்கெல்லாம் எப்படி மனநிலையில் இருந்தாங்கன்னா, சிகிச்சையில் இருந்து சீரிய ஸ்டாலின், சிதறடித்து ஓடிய மோடி, இப்படி தமிழில் வைக்கலான்னு இருந்திருப்பாங்க. மருத்துவமனையில் மல்லாக்கப்படுத்திக் கொண்டு மிரட்டிய ஸ்டாலின், விமானத்தில் ஏறி தப்பித்து ஓடிய மோடி, இப்படிலாம் தமிழில் வைக்கலான்னு ஒரு குரூப் இருந்துச்சு. அந்த குரூப்புக்கெல்லாம் ஆப்படிக்கிறது போல, அவங்க தலையில பேர் இடியை இறக்குவது போல மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதாவது எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறாரோ சந்திக்கலையோ, அவர் எப்போ சந்திக்கிறாரோ சந்திச்சுட்டு போகட்டும், ஆனா நம்ம அமைச்சர் போய் சந்திக்கணும், கட்டாயம் போய் பார்க்கணும் அப்படின்னு கட்டளையிட்டிருக்காரு கட்டளை தளபதி திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். யாருங்க போய் பார்க்க போறா? அந்த மோடியினுடைய தரிசனத்தை பெறப்போகும் அந்த முக்கியமான அமைச்சர் யாரு அப்படின்னு பார்த்தா அதுக்கு நேத்தே ஹிண்ட் கொடுத்துட்டாப்ல. யாரு? நம்ம அண்ணன் தங்கம் தென்னரசு. எப்படின்னா, இவ்வளவு நாள் அங்கே அசாமில் இப்படி பிரச்சனை நடக்குது, ஒரிசாவில் இப்படி பிரச்சனை நடக்குது, பீகாரில் இப்படி வாக்காளர் பட்டியலெல்லாம் திருத்தி இது பண்ணுறாங்க, உத்தரப்பிரதேசத்தில் இப்படி நடக்குது, இதையெல்லாம் காது கொடுத்து கூட கேட்காம எரும மாட்டு மேலே மழை பெஞ்சது மாதிரி இருக்காருங்க இந்த நாட்டினுடைய பிரதமர் மோடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று வரைக்கும் எருமைன்னாங்க, இன்னைக்கு என்னடா தமிழ்நாட்டுக்கு அவர் வர்றது நமக்கு பெருமை அப்படின்ட்டாங்க. என்னடா இப்படி அந்தர்பல்ட்டி அடிச்சிங்கன்னா திமுகவில் இருக்கிறவங்கெல்லாம் பாதி பேர் சுகர் பேஷண்ட்டு, பாதி பேருக்கு ப்ரெஷர் இருக்கு. இதெல்லாம் கேட்டு டப்புன்னு அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இப்போ ஆஸ்பத்திரியில் முதலமைச்சர் படுத்திருக்கிற மாதிரி இவங்களும் போய் படுத்துக்கிட்டாங்கன்னா அந்த திமுகங்கிற கட்சியை யார் காப்பாத்துறது? அங்கே கோபாலபுரத்தை யார் காப்பாத்துறது? அறிவாலயத்தில் உட்காந்து எவன்டா உட்காந்து உங்களுக்கு துதிப்பாடுறது? நீங்க பாட்டு இப்படியெல்லாம் ஒரு ஆர்டரை போடுறீங்க, டப்புன்னு அடிச்சிட்டாங்க அந்த பல்ட்டி. அப்ப நாட்டினுடைய பிரதமரை வரவேற்பதற்கு தங்கம் தென்னரசு போறாரு அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல். அந்த தகவலை மேற்கொண்டு இன்னொன்னு சொல்றாங்க, அங்க போய் ஒரு கோரிக்கை மனுவை வேற கொடுக்க போறாரு. நாங்க சும்மா எல்லாம் போய் பார்க்க மாட்டோம். நாட்டின் பிரதமர் யாரா வேணா இருக்கட்டும், அவர் மோடியா இருக்கட்டும், அமித்ஷா வந்தாலும் சரி, ராஜ்நாத் சிங் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் கையில் ஒரு பேப்பரை கொடுத்துடுறது நமக்கு வழக்கம். நமக்கு கடிதம் எழுதியே பழகி போச்சு. நம்ம பிரச்சனைகளை டக்கு டக்குன்னு உட்காந்து பேசிலாம் தீர்க்க மாட்டோம். நம்ம கடிதம் எழுதுவோம். கருணாநிதி காலத்துலேருந்து கடிதமாக எழுதி தள்ளி தள்ளி அப்படி பேர் வாங்கின பரம்பரை நம்ம கருணாநிதி பரம்பரை. அப்படி இருக்கிற கருணாநிதி பரம்பரை சும்மா இருக்குமா? மு க ஸ்டாலின் கையெழுத்து போட்டு ஒரு கடிதத்தை கொடுத்துருக்காரு. என்ன கடிதமாக இருக்கும்? ஒருவேளை நீட்டுக்கான ரகசியத்தை உடம்பு முடியாமல் இருக்கிறீங்க, அதனால உதயநிதி ஸ்டாலின் வந்து அதை ஒளறி அதை எடுத்து இந்த உளறுவாய் ஸ்டாலின் எழுதி அதை கொண்டு போய் நாட்டின் பிரதமர் மோடி கிட்ட கொடுத்து நீட்ல இருந்து இப்படி எங்களுக்கு விலக்கு வாங்கலாமே அப்படின்னு சொல்லி அவருக்கு மனு கொடுக்க போறாங்களா அப்படின்னு பார்த்தா அது இல்லை. அப்ப என்னதாங்க இந்த அமுக்குற சிக்ஸாவா சமுக்கிர சிக்ஸாவா ஒரு திட்டம் ஒன்று போட்டாங்களே, அந்த திட்டத்தின் கீழே எங்களுக்கு பணம் வரல, அந்த பணத்தை கொடுங்க. அப்புறம் மெட்ரோ ரயிலுக்கு எங்களுக்கு பணம் வரல, அந்த பணத்தை கொடுங்க அப்படின்னு பணம் பணம்னு பணத்தை மட்டும் தான் கேட்டிருக்காங்க. தமிழர்களுடைய உரிமைகளை கேட்கல. சரி, தூத்துக்குடிக்கு வர்றீங்களே, தூத்துக்குடியில் அங்கே வந்து மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க, இலங்கை கடற்படை அடிக்கடி எங்களை பிடிச்சிட்டு போயிருது, அங்கே எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அது குறித்து ஏதாவது இப்போ மனு கொடுத்துருப்பாரு, தூத்துக்குடி தானே வந்தீங்க, இதை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு. அதெல்லாம் எதுவும் எங்களுக்கு தேவையில்லைங்க, இந்த பணத்தை மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா போதும் அப்படின்னு கோரிக்கை மனு வச்சிருக்காங்க. சரி, கோரிக்கை மனு வைக்கிறது அரசினுடைய கடமை. அது ஒன்றிய அரசு கேட்கறதோ கேட்காம இருக்கிறதோ, அது முடிவெடுக்கிறதோ முடிவெடுக்காம இருக்கிறதோ மோடியினுடைய கடமை. அதை வச்சு செய்ய வேண்டியது நம்மளோட கடமை. அதை அப்புறமா நம்ம பார்த்துக்குவோம். சரி, தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு இன்னைக்கு வந்த நாட்டின் பிரதமர் ஐயா மோடி அவர்கள் இதே தூத்துக்குடி மக்களுடைய பயன்பாட்டிற்கு, அவங்களுடைய வளர்ச்சிக்காக, அப்படி இங்கே வந்து இந்த பன்னாட்டு முனையம் வந்துருச்சு அப்படின்னா இதை திறந்துட்டோம்னா வெளியிலேருந்து கார்கோ ஷிப் எல்லாம் வரும், கார்கோ ஃப்ளைட் எல்லாம் வரும், அவங்கெல்லாம் வந்து இங்கே நிற்பாங்க, அதில் இருந்து இங்கே தொழில் வளர்ச்சி இருக்கும், நிறைய நிறுவனங்கள் வரும் அப்படின்னு தூத்துக்குடி மக்களுக்காக இவ்வளவு பரிதாபப்படக்கூடிய நாட்டின் பிரதமர் ஐயா மோடி கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாக இதே தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டுமொத்தமாக வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுச்சு. 5000 கோடி நிவாரணம் கேட்டு இதே மாநில அரசு உங்களுக்கு கோரிக்கை வச்சு 500 கோடி, 500 கோடி கூட இல்லை, 475 கோடி ரூபா மட்டும்தான் கொடுத்தீங்க. அப்ப வராத அக்கறை இப்ப மட்டும் ஏன் வருது? அந்த ஏர்போர்ட் யாருக்கான ஏர்போர்ட்டு? அம்பானி அதானிகளுக்கு கொடுக்கறதுக்கு தானே, அவங்க வருமானம் சம்பாதிக்கிறதுக்கு தானே. அதுக்காக வர்றீங்கன்னு சொல்லுங்க. இந்த மக்களுக்காக வர்றேன், நான் மக்களுக்காக பாடுபடுறேன், இந்த நாடகம்லாம் இந்த கப்சாலாம் கொஞ்சம் நிறுத்திக்கங்க. வேற என்ன நலத்திட்ட உதவிகள் செய்ய போறாரு அப்படின்னா, கூடங்குளம் அணு உலைக்கு ரயில்வே பாதை போட போறாங்களா, அதுக்கு வந்து தனியாக அலகுகள் இது பண்றதுக்காக ஒரு 400 கோடி தனியாக செலவு பண்றாங்களா, அந்த திட்டத்துக்காக வர்றாங்க. ஏண்டா நாங்கள் கூடங்குளம் அணு உலையே வேண்டாம், அதை தூக்கிட்டு போய் தொலை, கேரளாவில் வைக்கிறேன்னு சொன்னால் அங்கே வைக்க முடியாதுன்னு கம்யூனிஸ்ட் அங்கே விரட்டி விட்டான். இழுச்சவன் தமிழ் அங்கே இருக்கான்னு சொல்லி தமிழ்நாட்டில் கொண்டு வந்து வச்சிருக்க. முதல்ல அந்த அணு உலையை இழுத்து மூடு, அது பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்குது, தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்தியாவுக்கும் அது பாதுகாப்பு கிடையாது. நீ சொல்ற உன்னுடைய நட்பு நாடு இலங்கை நாடு, அந்த நட்பு நாடு சீனாவோட கை கோத்துக்கிட்டு நிற்கிறான். நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூடங்குளத்து மேலே தான் குண்டை போடுவான், அப்படி போட்டால் தமிழ்நாடு மொத்தமாக பாதிக்கும் அப்படின்னு அதை எடுத்துட்டு போய் தொலைன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தா அதுக்கு இவங்க பணம் செலவு பண்றாங்களாம். கூட செலவு செய்து திட்டங்களை மேம்படுத்தி அப்படி மின்சாரத்தை எங்களுக்கு இலவசமாக கொடுக்க போறியா, இல்லை 24 மணி நேரமும் தடையற்ற மின்சாரம் கொடுக்க போறீங்களா? எதுக்கு கூடங்குளம்? அப்ப கூடங்குளம் அணு உலை நீங்கள் வாழ்வதற்கு, வடக்க இருக்கிறவன் நல்லா வாழ்றதுக்கு தமிழன் செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தமிழனுடைய வரி பணத்தை எடுத்து தமிழ்நாட்டில் அதை இன்வெஸ்ட்மெண்ட். எப்பா எப்பேற்பட்ட நாடகம்! இந்த மாதிரி 4500 கோடி ரூபாய்க்கான நலத்திட்டங்களாம். இந்த சேத்தியா தோப்பு அந்த சாலை, தேசிய நெடுஞ்சாலை, இந்த மாதிரி ஒரு 2 நெடுஞ்சாலை, அப்புறம் கன்னியாகுமரியிலேருந்து இதுக்கு வந்து ரயில்வே பாதை, இப்படி இந்த இதில் வந்து 4500 கோடி நாங்கள் செலவு செய்கிறோம். சரி, மக்களுக்காக தானே செய்கிறீங்க, மக்களுக்காக தானே நீங்கள் வர்றீங்க. மக்களுக்காக நாட்டின் பிரதமர் ஐயா மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும் பொழுது, அதுவும் குறிப்பாக தூத்துக்குடிக்கு வரும் பொழுது, எதுக்காக விமான நிலையத்துக்குள்ள 3 மணி நேரத்துக்குள்ள எல்லா பயணிகளும் வரணும்னு கட்டுப்பாடு போடுறீங்க? அங்கே பக்கத்தில் இருக்க கடைகள் எல்லாத்தையும், வணிக வளாகங்கள், கடைகள் எல்லாத்தையும் இழுத்து மூடணும். ஏன் மூடணும்? தூத்துக்குடியில விமான நிலையத்தை திறந்து வைக்க போறீங்க, இந்த நலத்திட்ட உதவிகளுக்கு பக்கத்திலே ஒரு மேடையை போட்டு அங்கே போட்டு பேச போறீங்க. இதுல கடைகள் என்ன பண்ணுச்சு? அங்க இருக்கிற வணிக வளாகங்கள் என்ன பண்ணாங்க? அவங்க எதுவும் உங்களுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டுறாங்களா? இல்லை என்ன காரணத்துக்காக அவங்கள மூடணும்? அதே மாதிரி திருச்சியில நைட்டு 8 மணிக்கு அங்கே திறந்து வச்சுட்டு 10:45 தான் திருச்சி வர்றாப்லையாம். 10:45க்கு நைட்டு திருச்சி வர்ற நாட்டின் பிரதமர் மோடிக்கு காலையில 8 மணியிலிருந்தே காவலர்கள் கால்கடுக்க வெயில்ல நிக்கணுமா? என்னடா இது? ஒரு நியாயம் வேண்டாம், ஒரு பாதுகாப்பு விதிமுறை, செக்யூரிட்டி பிரீச் அப்படின்றீங்க, செக்யூரிட்டிக்காக பண்ணுறோம், எஸ்பிஜி வந்து ஃபுல் கண்ட்ரோலில் எடுத்துட்டாங்க, எல்லாம் சரி. அதுக்குன்னு காலையில் 8 மணில இருந்தா நைட்டு 10:45க்கு வர்ற நாட்டின் பிரதமருக்காக காலையில் 8 மணிலேருந்து காவலர்கள் நிற்கணுமா? அவங்க கடையெல்லாம் இங்கே திருச்சிலையும் அதே போல தான், அந்த ஏர்போர்ட் சாலையில் இருக்கிற, கொட்டப்பட்டு சாலையில் இருக்கிற எல்லா கடைகளையும் இழுத்து மூடிடு, எந்த வணிக வளாகத்தையும் திறக்கக்கூடாது, கட்டாயமாக இழுத்து மூடணும். இப்போ கடையில் வந்து வேலை செய்கிறவங்க இல்லை கடையில் ஓனருங்க வந்து நாங்கள் பூட்டிக்கிறோங்க, சரி வேண்டாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நியாயம். நீ கட்டாயம் கடையை மூடித்தான் ஆகணும் அப்படின்னா அவனுக்கு அந்த ஒரு நாள் வருமானத்தை யார் கொடுப்பா? இந்த அரசு கொடுக்குமா? இல்லை மோடி கொடுப்பாரா? மோடிகிட்ட ஏற்கனவே காசு கேட்டதுக்கு தான் போய் பக்கடா போட்டு பொழைச்சிக்கங்கன்னு பாராளுமன்றத்திலே பேசிட்டு போனாங்க. அப்புறம் இப்போ மட்டும் எப்படி அவங்க காசு கொடுப்பாங்க? அப்போ இங்கு வர்த்தகத்தை, இங்கு மக்களை முடக்கிற வேலையை ஏன் நீங்கள் செய்யணும்? சரி, நாட்டின் பிரதமர் ஐயா மோடி அவர்கள் வர்றார், அவருக்கு ஏன் இவ்வளோ பாதுகாப்பு? பாகிஸ்தான் நாட்டின் பிரதமர் இந்தியாவுக்குள்ள வர்றாரா? இல்லை அமெரிக்க நாட்டின் பிரதமர் இங்கே வர்றாரா? தூத்துக்குடிக்கும் திருச்சிக்கும்? தமிழ்நாட்டில் தானே இங்கே இந்த திருச்சி தூத்துக்குடிலாம் இருக்கு, தமிழ்நாடு இந்தியாவில் தானே இருக்கு, இந்திய நாட்டின் பிரதமர் தானே வர்றாரு, அதுக்கு எதுக்கு இவ்வளவு பாதுகாப்பு? அதுக்கு உன் நாட்டு மக்கள், நீங்கள் வந்து நேசிக்கக்கூடிய மக்கள், நீங்கள் ஏழை தாயின் மகன் வேற, எளிமையான மகன் வேற, நான் வந்து இதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டேன், அவர் பாருங்க சாதாரணமாக மக்கள்கிட்ட உரையாடுவாருங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல, அப்படி சொல்லக்கூடிய மோடி அவர்கள் எதுக்கு இவ்வளவு பாதுகாப்புக்கு நடுவில் வரணும்? ஏன்னா அறமற்ற ஆட்சியை கொடுக்குறோம். அறம் தவறிய நெறி தவறிய ஆட்சியை கொடுக்கக்கூடிய தலைவன் தன் சொந்த நாட்டு மக்களை சந்திக்கிறதுக்கு முடியாது. அவங்க மூஞ்சில முழிச்சா அவங்க கேள்வி கேட்பாங்க, காரி துப்புவாங்க. அதனால அப்படி யார் கண்ணிலையும் படாம எல்லாரையும் வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு எல்லாத்தையும் முடக்கிட்டு அப்படி வந்துட்டு அப்படி விருட்டுன்னு போயிடுவோம். வாமா மின்னல்னா வந்துடணும், போமா மின்னல்னா போயிடணும் அப்படிங்கிற மாதிரி நாட்டின் பிரதமர் வர்றாருங்கிறதுக்காக இவ்வளவு கெடுபிடி போட வேண்டிய அவசியம் ஏன் வருது? எல்லா சாலைகளையும் மூடுங்க, பள்ளிகள் எல்லாத்துக்கும் விடுமுறை விடுங்க, பள்ளிகள் எல்லாத்துக்கும் விடுமுறை விடுங்கிற அறிவிப்பை நீங்க சிஇஓ மூலியமா, சீஃப் எஜுகேஷனல் ஆஃபீஸர் மூலியமா நீங்க கொடுத்துருக்கணும் தூத்துக்குடியில், திருச்சியில எல்லாம். ஆனால் நீங்க அதை செய்யலை. நீங்கள் போகிற போக்கில் ஒரு 4 ஸ்கூலுக்கு கூப்பிட்ட இந்த ஸ்கூலுங்களுக்கெல்லாம் நீங்கள் நடத்தாதீங்க, இதெல்லாம் வந்து அவர் வர்ற வழியில் இருக்குது. நைட்டு 10:45க்கு ஸ்கூலில் என்ன வேலை? அப்போ ஸ்கூல் லீவ் விட வேண்டிய அவசியம் இல்லை. நைட்டு வர்றாரு, காலையில் சீக்கிரம் கிளம்பி போயிட போறாரு, ரோட் ஷோ நடத்துறாரா. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையில யாரும் வெளியே வர போகிறதில்ல. அவன் நிம்மதியாக என்ன தெரியுமா நினச்சிருப்பான், கறி கஞ்சியை தின்னுட்டு நல்லா நிம்மதியாக தூங்கி எந்திரிக்கலாம்னு நினைப்பான். அதில் மண்ணள்ளி போட்டீங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் காலையில் 8 மணிலேருந்தே காவலர்களை கால் கடுக்க நிற்க வச்சிருக்கீங்க. நாளைக்கு அவர் வந்துட்டு போறாரு, அரியலூர் போறாரு, ஜெயங்கொண்டம் போறாரு, அப்புறம் திருப்பி திருச்சி வந்து தான் அவர் டெல்லிக்கு போறாரு. அதனால திருச்சியில் யாரையுமே எங்கேயுமே வெளியில போக விட மாட்டாங்க. ஒட்டு மொத்தமாக எல்லாருக்கும் முட்டுக்கட்டை போட்டு வீட்டுக்குள்ளேயே உட்கார வைக்க போறீங்க. அது நமக்கு நல்லா தெளிவாக தெரியுது. காவலர்கள் காலையில் 8 மணிக்கு நான் பார்க்குறேன், உணவுக்கு வழி இல்லாமல் சாலை ஓரங்களில் இருக்கிற தள்ளுவண்டி கடையில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. செக்யூரிட்டி பிரீச்சுக்காக, முதல்வருடைய பிரதமருடைய செக்யூரிட்டிக்காக நீங்கள் இவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணுறவங்க, காவலர்களுக்கு சோறு தண்ணி காலிலேருந்து அவங்க கால் கடுக்க நிற்பாங்களே, இதெல்லாம் கொஞ்சம் கூட அடிப்படை மனித அறத்தோட இதெல்லாம் சிந்திச்சு பார்க்க மாட்டீங்க. நைட்டு 10:45 வர்றவருக்கு எதுக்காக காலைல 8 மணிலேருந்தே காவலர்கள் நிற்கணும்? இந்த கேள்வியை யாரும் கேட்கறதில்ல, கண்டுக்கிறதும் இல்லை. அது அவங்க புரோட்டோகால், எஸ்பிஜி சொல்லிட்டாங்க. திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த காவல்துறையும் அவங்க சொல்றதை அப்படியே கேட்கணும். இந்த எஸ்பிஜி டீம்னு இருக்குல்ல, இவங்க எவ்வளோ பெரிய பைத்தியக்காரங்கன்னா, நைட்டு 10:45க்கு மோடி தூத்துக்குடியில இருந்து திருச்சி வர போறாரு. திருச்சி ஏர்போர்ட்ல கார்கோ ஷிப் இருக்குது, கார்கோ ஃப்ளைட் இருக்குது இல்லை, இங்கேருந்து சரக்குகள்லாம் ஏற்றிட்டு போவாங்கல்ல, அந்த விமானத்தை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. கார்கோக்கு அனுமதி கிடையாதான் ஒரு நாள் முழுக்க. இதுக்கு அதுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? நீங்கள் செக்யூரிட்டி பாதுகாக்கிறீங்கன்னா, அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்கன்னா அதை கொடுங்க. அதை விட்டுட்டு கார்கோ ஃப்ளைட்டு போகக்கூடாது, கார்கோ ஃப்ளைட்டில் எதுவும் லோடிங் அன்லோடிங்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு இவ்வளவு பயமாடா. சரி, நாளைக்கு ரோட் ஷோ நடத்துறாரு. அந்த ரோட் ஷோவில் யாரை சந்திப்பார்? மக்களை தானே சந்திக்கணும். அப்போ மக்களை நீங்கள் எளிமையாகவே விட்டுறலாமே, எதுக்கு இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறீங்க? மக்கள் வந்து சாலையில் வருவாங்க, அவர் பிரதமர் வந்து கை காட்டிக்கிட்டே போவாராம். அதில் எங்கே அவர் எந்த பக்கம் போகிறாரோ அந்த பக்கம் மட்டும் ரோடை கூட்டி வைக்குது. அது யாரு? சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்தெல்லாம் கூட்டலை, ஸ்டேட் கவர்மெண்ட், மாநில அரசாங்கம் சொல்லி நாட்டினுடைய பிரதமர் எந்த பக்கம்லாம் போறாரோ வாராரோ அந்த ரோட்டெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி வைங்க. அறிவாலயத்து வாசலில் வந்து நம்ம எப்படி சோத்தை இலைய போடாமல் சோத்தை போட்டு நமக்கெல்லாம் சோறு போடுறாங்களா அந்த திமுக ஊபிஸுக்கு, அந்த மாதிரி ஃபுல்லாக வலிச்சு வச்சிருங்க பல பலன்னு. ஏன்னா அவர் பார்த்தாருன்னா கோச்சுக்குவார், கோச்சுக்கிட்டாருன்னா அப்புறம் நமக்கு நாளைக்கு காசு கொடுக்க மாட்டார், அப்புறம் இடி ரைடு விடுவார், ஐடி ரைடு விடுவார். எனக்கு என்னமோ இடி ரைடு விட்டுருவாங்க, நம்ம நேரில் போய் சந்திக்கலை அப்படின்னா நமக்கு ஐடி ரைடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம எப்படா இதை தவிர்க்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு நெஞ்சு வலி வந்த மாதிரி, உடம்பு சரியில்லாத மாதிரி, தலை சுற்றல், இந்த வாந்தி, மயக்கம் இப்படிலாம் வந்த மாதிரி அட்மிட் ஆனது மாதிரி எனக்கு தோணுது. அது உங்களுக்கு எப்படி தோணுதோ அது உங்கள் பார்வையில் நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி நாட்டின் பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் நாளைக்கு காலையில் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு போறாராம். கங்கை கொண்ட சோழபுரத்தில் நாட்டின் பிரதமர் மோடிக்கு என்ன வேலை? ராஜேந்திர சோழனுக்கு நாணயம் வெளியிட போறாங்களாம். இந்த நாணயஸ்தர்கள் ராஜேந்திர சோழனுக்கு நாணயம் வெளியிட போறாங்களாம். ராஜேந்திர சோழனுடைய வரலாறு இப்பதான் ஐயா நரேந்திர மோடிக்கு தெரியுதா? அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு, அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நாங்கள் போய் நாணயத்தை வெளியிட போறோம். இதுவும் எவ்வளோ சோசியக்காரன் எழுதி கொடுத்துருப்பான் போல இருக்கு. சரி, நாணயத்தை வெளியிட வர்றீங்க, அந்த வரலாறை கொஞ்சம் இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்ப்பீங்களா? இதே ராஜேந்திர சோழன் கடல் கடந்து போய் சிங்கப்பூர், மலேசியா, கம்போடியான்னு பல நாடுகளை ஆண்டு தமிழர்களுடைய வீரத்தை உலகம் முழுக்க பறைசாற்றிய பச்சை தமிழன். இந்த வரலாறை இந்தியா முழுக்க ராஜேந்திர சோழனுடைய வரலாறை, ராஜராஜ சோழனுடைய வரலாறை, அவருடைய கட்டிடக்கலையை, அவர்கள் மக்கள் நல்வாழ்வை பற்றி ஒரு வார்த்தை ஐயா மோடி அவர்கள் வட இந்தியாவில் பேசுவாரா? பேச மாட்டார். ஆனால் இங்கே பேசணும், பேசியே ஆகணும். என்ன அவசியம்? இங்கே ராஜேந்திர சோழனுடைய வாரிசுகள், ராஜராஜ சோழனுடைய வாரிசுகள்னு இங்கே ஒரு குரூப் வந்து அவங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நான் அவர் வந்து எங்க சாதிங்க அப்படின்னு ஒரு சில அமைப்புகள் இருக்கு. அவர்களுடைய வாக்குகளை கவரணும், அவங்கள்ட்ட இருந்து ஓட்டு பிச்சை எடுக்கணுங்கிறதுக்காக இப்படி நாடகம் போட்டு நடிக்கிறாரு ஐயா நரேந்திர மோடி. இப்போ நீங்க அங்க போறீங்க, நாணயம் வெளியிட போறீங்க, ராஜேந்திர சோழனுடைய நாணயத்தை வெளியிட்டு ராஜேந்திர சோழனுடைய புகழை உலகம் முழுக்க நீங்க கொண்டு போய் சேர்க்க போறீங்க, பறைசாற்ற போறீங்க, அதுக்காக போறீங்க. சரி, அங்க ஒரு ஏரி இருக்குல்ல, நீங்க ஹெலிபேட் எங்க அமைச்சிருக்கீங்க? இங்க இருந்து நீங்க ஜெயங்கொண்டத்துக்கு, கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு எப்படி போறீங்க? விண்மார்க்கமாக போறாரு, வான்வெளியில ஹெலிகாப்டர்ல போய் இறங்க போறாருங்க. அங்க போய் எப்படி இறங்குவீங்க? எந்த இடத்துல இறங்க போறீங்க? கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு அந்த கோயிலுக்கு பக்கத்துல எதுவும் ஹெலிபேட் போட்டு வைக்கிறீங்களா? அங்க இறங்க போறீங்களா அப்படின்னா இல்ல, சோழகங்கம் ஏரியில போய் நீங்க ஏர்போர்ட் ஹெலிபேடை போட்டு அங்க ஹெலிகாப்டரை நிறுத்திட்டு அங்கிருந்து கார்ல போறாராம். ஏற்கனவே ஒரு இடத்த தேர்வு பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல ஏன் இறக்கலன்னா, அங்கே இறக்குனா செக்யூரிட்டி பிரீச் ஆயிருமா, அவருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாதான், அதனால சோழகங்கம் ஏரியை தேர்வு பண்றாங்களாம். உண்மையிலுமே ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் இன்னைக்கு உயிரோட இருந்தாங்கன்னு வைங்க, வாள் எடுத்து வெட்ட வேண்டியதை வெட்டி விட்டுருப்பாங்க. சோழகங்கம் ஏரி இந்த மக்களுக்கு பயன்படணும், இங்க விவசாய நிலம் இருக்கு, விவசாயத்துக்கு பயன்படட்டும்னு சோழகங்கம் ஏரியை கிபி 1012ல இருந்து 1044 இந்த ஆண்டுகளுக்குள்ள ஆட்சி செஞ்ச ராஜேந்திர சோழன் அங்க மக்களுக்காக கட்டினது. அந்த ஏரியில போய் நீ ஹெலிபேட் அமைக்கிற அப்படின்னா அந்த ஏரியை போய் நீ ஆட்டையை போட்டு ஹெலிபேடை போட்டு சிமெண்ட்டை போட்டு கொட்டிட்டு போயிருவ. அங்க எப்படி நிலத்தடி நீர் வரும்? எப்படி அங்க தண்ணி நிற்கும்? ஏரியில போய் ஹெலிபேடை எந்த மடையனாவது போடுவானா? இங்க ஏரியில உட்காந்து நீ ஆக்கிரமிச்சு இந்த ஹெலிபேடை போட்டு போயிருவ, அங்க ஏர்போர்ட்டை திறந்து வச்சுட்டு போவ. இதுக்கு பேரு நல்லாட்சி கொடுக்குற நாயகர்னு நினைப்பா?
ஏங்க, இதே ரயில்வே இடங்க 2014லயோ 15லயோ அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ரயில்வே இடத்துல வந்து ஹெலிபேட் அமைச்சிட்டாங்க. அதுக்கு ஃபைன் போட்டாங்க. எவ்வளோ தெரியுமில? 22 லட்சம் ரூபா ஃபைன் போட்டாங்க. யாருக்கு? அதிமுகவுக்கு. அதிமுக அந்த ஃபைனையும் கட்டுச்சு. ஏன்னு கேட்டதுக்கு, இது சும்மா இருந்த இடம், இந்த இடத்துல நீங்க ஹெலிபேட் எங்களை கேட்காம நீங்க எப்படி போட்டீங்க, கான்கிரீட் எப்படி போட்டீங்க, இதுல நாளைக்கு வந்து நாங்க விவசாயம் கூட பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க கிளைம் பண்ணாங்க. எது? ரயில்வே கிளைம் பண்ணுச்சு. மத்திய அரசினுடைய இடம், பொன்மலை ஜி கார்னர்கிட்ட இருக்கிற இடத்துல பின்னாடி பக்கம் ஹெலிபேடு போட்டதுக்கு இவ்வளவு பெரிய வழக்கு போட்டு அந்த வழக்கில் வெற்றி பெற்று ரயில்வே துறை அந்த ஃபைனை வாங்கிட்டு தான் விட்டுச்சு. இப்ப ஏரி மேல போய் ஹெலிபேடை போட்டு வச்சிருக்கியே, நீ சும்மா இருக்கிற நிலத்துக்கு ஹெலிபேடு போட்டதுக்கே மத்திய அரசு காசு வாங்கின. இப்ப வந்து அது ஏரி, அது மக்கள் பயன்பாட்டுக்கு இருக்கிற ஏரி, அதை எங்க பாட்டன் ராஜேந்திர சோழன் கட்டின ஏரி, அந்த ஏரியில ஹெலிபேடை போடுறீங்க, உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும், உங்களுக்கு எவ்வளவு தெனாவட்டு இருக்கும். இது ஐயா மோடிக்கு தெரியாதா? ஏரி மேல ஹெலிபேடு கட்டக்கூடாது அப்படிங்கிறது தெரியாதா? விவசாயத்துக்கு பயன்படுற ஏரியை நீர் அந்த மக்களுக்கு, அந்த சுத்தி இருக்கிற எல்லா மக்களுக்கும் குடிநீர் அந்த ஏரியில இருந்தா போகுது. அந்த ஏரியை உங்களுடைய லாபத்திற்காக, நீங்கள் அரசியல்ல ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்காக எங்கள் பாட்டன் கட்டின ஏரியை எப்படி நீ தூர்த்துட்டு அது மேல நீ ஹெலிபேடை போடுவ? அப்போ ஒரு பக்கம் ராஜராஜ சோழனை பெருமைப்படுத்துறோம்னு பேசுறது, ராஜேந்திர சோழனை பெருமைப்படுத்துறோம்னு பேசுறது, இன்னொரு பக்கம் அவர்களுடைய அடையாளங்களை சிதைப்பது. குறைந்தபட்சம் ராஜேந்திர சோழனுடைய, ராஜராஜ சோழனுடைய நினைவிடங்கள் எங்க இருக்கு அப்படிங்கிறது ஐயா மோடி அவர்களுக்கு தெரியுமா? அது போய் பார்த்துருக்காரா? இல்லை அது எந்த நிலைமையில இருக்குன்னு தெரியுமா? இதே ராஜேந்திர சோழன் கடல் கடந்து போய் அந்த கடலை தன்னுடைய நிலப்பரப்பாக மாற்றி அதை வந்து மக்களுக்கு அப்படியே கொடுத்துட்டு போனார். அந்த கடலை இன்னைக்கு வெளிநாட்டு முதலாளிகளுக்கும் பன்னாட்டு முதலாளிகளுக்கும் சாகர்மாலா பாரத் மாலா திட்டத்தை போட்டு அதே ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழனுடைய வாரிசுகளை மீன் பிடிக்க கூடாது, தனியார் வந்து மீன் பிடிச்சிக்கங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அதை ஒட்டுமொத்தமாக தாரவாத்து கொடுத்துருக்கீங்களே, இதெல்லாம் எப்படி எந்த நடைமுறையில் வரும்? இதே ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழனுடைய வாரிசுகள் கடல் எல்லையை தாண்டி போயிட்டாங்க அப்படின்னு இலங்கை கடற்படை அடிக்கடி அடித்து எங்களை கைது பண்ணுது, எங்களை கொலை செய்யுது, எங்களுக்கு வந்து படகுகளை பறிச்சுட்டு போயிருது. இதையெல்லாம் தடுப்பதற்கு நீங்க ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கீங்களா? அது ராஜேந்திர சோழனுடைய கடல், ராஜராஜ சோழனுடைய கடல், எங்கள் பாட்டன்கள் கடல். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு வார்த்தை எதுவுமே கிடையாது. தேர்தல் வரப்போகுதான், நாணயம் வெளியிடுவாங்களா, இப்படி நலத்திட்ட உதவிகள் செய்யற மாதிரி செய்வாங்களா, எல்லாரும் நம்பி பிஜேபிக்கு ஓட்ட போட்டுறணுமா? இதை எதிர்த்து கேட்க வேண்டிய திமுக இந்த பக்கம். ஏங்க, ஏரி மாநில அரசு கட்டுப்பாட்டில் வருது. யாரா வேணா இருக்கட்டும், நாட்டின் பிரதமராக இருக்கட்டும், முதல்வராக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், ஹெலிபேடை போய் அங்கே போடலாமா? அப்படி போடுறதுக்கு நாங்கள் அனுமதிக்க முடியாதுன்னு மாநில அரசு நினச்சிருந்தா தடுத்துருக்கலாம். இது அமைதியாக இருக்குன்னா ஏதோ இவர்களுக்கு தேவைப்படுது. ஐடி ரைடு வந்துருவாங்க, இடி ரைடு வந்துருவாங்க என்ன பயத்தில். ஏற்கனவே செந்தில் பாலாஜிக்கு ரைடு வந்தப்போ பேண்ட்டுக்குள்ளே மூத்திரம் போனார்ல, அந்த மாதிரி மூத்திரம் போயிடுவோம் அப்படிங்கிற பயத்தில் ஆஸ்பத்திரியில் போய் படுத்துக்கிட்டு இப்படி நாடகம் போடுறது. பிஜேபியும் திமுகவும் கூட்டுக்கலவாணிங்க தான். அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்குவாங்க. அப்படி முன்னாடி ஃப்ரண்ட்ல வந்து அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு பின்னாடி போய் கூட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. இதுதான் பல ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் நடக்குது. இனிமேலும் அதைத்தான் செய்வார்கள். இந்த பாஜக நீங்கள் குட்டிக்காரனை அடித்தாலும் சரி, ரோட் ஷோ நடத்தினாலும் சரி, நடந்தே போனாலும் சரி, நடைபயணம் போனாலும் சரி, இல்லை நீங்கள் நாண்டுகிட்டே தொங்குனாலும் சரி, உங்களுக்கு தமிழ்நாட்டில் ஓட்டு இல்லை.